இங்கே பேசிட்டு அவன் வீட்டுக்கு போய் சேரல, வாட்ஸ்அப்பில் பரவிடுது எல்லாம். வீட்டுக்கு போய் சேரல, ரெக்கார்ட் பண்ணிப்பான். இப்படி வச்சுட்டு பேசுறது ஒரு பொது விஷயம் மட்டும் தான் நான் ரெக்கார்ட் பண்ணுன்றார். அது பொது விஷயம்னு நீ நினைக்கிறாய், ஆனா அதுல அவை. அன்புள்ள சகோதரர்களே, நான் இப்போ ஒரு சில துரோகங்களை உங்களுக்கு சொல்லி காட்டினேன். இரண்டு நண்பர்கள் பேசிக்கின்றிருக்கிறாங்கன்னு சொன்னால் நட்பின் காரணமாக எந்த தக்கல்லுஃபும் இல்லாம, எந்த ஒரு குல்ஃபா இல்லாம ரெண்டு பேர் பேசுவாங்க. பேசுவாங்களா இல்ல? எந்த ஒரு குல்ஃபாவும் இருக்காது. அப்படின்னு என்ன? எந்த அதீத பிரயத்தனம் இல்லாம இயல்பா என்ன செய்வார்கள்? பேசுவார்கள். இதே விஷயத்தை அவர் இன்னொரு இடத்துல பேசணுமாக இருந்தா அதுக்கே ஒரு வடிவத்தில் என்ன செய்வார்? பேசுவார். இதுக்கு அர்த்தம் வந்து அவர் வந்து ஏமாற்றி பேசணும்னு அர்த்தம் அல்ல. ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு பேச்சு இருக்குது. இதை ஒருத்தர் ரெக்கார்டு பண்ணி மக்களுக்கு மத்தியில போட்டுட்டு தனியே பேசினா பப்ளிக்கா பேசினா என்ன, உண்மையண்டா எல்லா இடத்துலையும் சொல்ல வேண்டியதானே, நல்லா தான் இருக்குது அந்த வசனம். ஆனா இதே விஷயத்தை அவரோட லைஃப்ல அவர் அப்ளை பண்ணலாமா? இதே விஷயத்தை அவர் லைஃப்ல அப்ளை பண்ணலாமா? பிள்ளையோட பேசுறது எல்லாத்தையும் ரெக்கார்டு பண்ணலாமா? உதாரணமா இந்த ரெக்கார்டிங் கலாச்சாரம் நம்பிக்கை துரோகத்துடைய ஒரு மோசமான வடிவம் அது. இன்றைக்கு.